வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அயோத்திதாசர் பண்டிதருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி தந்தை காமராசுக்கு வீர வணக்கம், அங்கீகாரம் வென்றெடுத்தோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே அங்கீகாரம் வென்றெடுத்தோம். வென்றெடுத்தோம், வென்றெடுத்தோம். அங்கீகாரம் வென்றெடுத்தோம். வென்றெடுத்தோம், வென்றெடுத்தோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே எங்கள் வளமும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர். வாழ்க வாழ்க வாழ்கவே எழுச்சி தமிழர். மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி மேடைக்கு வர இருக்கிறார்கள். அனைத்து பொறுப்பாளர்களும் மேடைக்கு முந்தி அடித்து வர வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மரியாதை செலுத்த நேரத்தில் யாரும் முந்தி அடிக்க வேண்டாம். பொதுச் செயலாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், தலைமை பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அருகில் நின்று வீர வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முன்னாடி இடம் விடுங்க. மாவட்ட செயலாளர்களுக்கும் முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் இடம் விடுங்க.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது நம்ம எல்லாம் மனிதர்களாக தலைநிமிர்த்திய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். தியாக தந்தை ஐயா தொல்காப்பியர் அவர்களுக்கும் நம்முடைய பாசமிகு அக்கா பானுமதி அவர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். அனைவரும் அமைதி காக்கவும்.
எங்கள் கட்சி கொடி, நாளை நாட்டின் தேசிய கொடி, வென்றது பார், வென்றது பார், விடுதலை சிறுத்தைகள் வென்றது பார், வென்றது பார், வென்றது பார்.
தயவு செய்து மேடையில் இருக்கக்கூடிய தோழர்கள் தயவு செய்து கீழே இருக்கவும். இந்த விழாவை சிறப்பிக்க நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அங்கீகாரம் பெற செய்த, அங்கீகாரம் பெற செய்த எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. வெல்லட்டும், வெல்லட்டும், விடுதலை சிறுத்தைகள் வெல்லட்டும்.